எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதுதான் வந்து பாதை, 30 அடி பாதை. அதாவது ரோட்லேருந்து இங்கே வரணும்னா ஒரு அரை கிலோமீட்டர். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, மதுரை மாவட்டம் மேலூர் டு சிவகங்கை ரோட்டில், சிவகங்கை ரோட்டிலேருந்து நாய்த்தாம்பட்டி என்ற ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னா அரை கிலோமீட்ரு. எஃப்எம்பியோட 30 அடி பாதை பக்கா வச்சுருக்காங்க. இது வந்து க்ரஷர் ரெடி பண்ணி இங்கேருந்து போயிருக்கு பாருங்கள். அப்படியே கொடுக்குறாங்க. மொத்தம் வந்து 10 ஏக்கர், 10 ஏக்கர் 50 சென்டு. தேக்கு மரம்லாம் நிறையா வச்சுருக்காங்க. பராமரிப்பு இல்லைனால கொடுக்குறாங்க. 10 ஏக்கர் 50 சென்டு. இந்த தேக்கு மரம்லாம் நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் அந்த இடத்துக்குள்ளே வருது. 10 ஏக்கர் 50 சென்டு. மேலூர் டு சிவகங்கை ரோட்டில் நாய்த்தாம்பட்டி பக்கத்துலேயே இருக்குது. நாய்த்தாம்பட்டி விளக்குலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா ஒரு 1.5 கிலோமீட்ரு. மெயின்லேருந்து இங்கே வரணும்னா ஒரு அரை கிலோமீட்ரு. மெயின் ரோட்லேருந்து தனியாக அந்த இடத்துக்கு 30 அடி பாதையே இருக்குது. ஓனர் லோக்கலில் தான் இருக்காங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து 45,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு 45,000 பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். இந்த மெட்டீரியல் எல்லாமே சேர்த்து நமக்கு கொடுக்குறாங்க.